பீஷ்மர் பிறந்தது வரமா சாபமா? குருகுலத்தில் பிறந்த மன்னன் சாந்தானு பேரழகன், வேட்டையாடுவதில் விருப்பமுள்ளவன். ஒரு முறை காட்டில் தாகத்தில் தவித்தவன் குதிரையில் வேகமாக கங்கைக்கரைக்கு சென்றான். கரையில் ஒரு பெண் ஒய்யாரமாக நடந்து கொண்டிருந்தாள். தண்ணீர் அருந்து வந்த சாந்தானு தாகத்தை மறந்தான். அதே பதிலாக தாபம் அவனை தொற்றுக்கொண்டது. ஆஹா, இப்படி ஒரு பேரழகியா? மணந்தால் இவளைத்தான் மணக்க வேண்டும். இவள் எந்த நாட்டு இளவரசி? இவளை பெண் கேட்க வேண்டுமே என்ற வேக்கை உந்தித்தள்ள சுற்றுமற்றும் பார்த்தான். அங்கே யாருமே இல்லை. துணிச்சலுடன் அவள் அருகே சென்று, அழகிய பெண்ணே, நீ யார்? யாருமில்லாத இந்த இடத்தில் தனியாக திரிகிறாயே. உன் அழகுக்கு யாராவது உன்னை அபகரித்து கொண்டு போய் விட்டால் என்ன செய்வாய்? உன் இருப்பிடத்தை சொல், உன்னை பாதுகாப்பாக கொண்டு சேர்க்கிறேன் என்றான். சத்தமாக சிரித்தாள். மங்கையர் திலகமே, உன் நன்மை கருதி நான் எச்சரிக்கிறேன். நீயோ கேலி செய்வது போல் நகைக்கிறாயே. இருந்தாலும் முத்துக்கள் சிந்துவது போல அந்த நகைப்பும் இனிமையாகத்தான் இருக்கிறது என்று கண் சிமிட்டினான். அவள் திரும்பவும் சிரித்தாள். என்ன, எனக்கு பயமா? இன்று நள்ளிரவு நீ இங்கே இரு. நீ பயப்படுகிறாயா இல்லை நான் பயப்படுகிறேனோ என்பது உனக்கு புரியும். இரவும் பகலுமாய் நான் இங்கேதான் இருக்கிறேன். இந்த பூமி உள்ளவும் இருப்பேன். இன்னும் பல யுகங்கள் இருப்பேன். ஆனால் அழியும் மானிட பிறவி இடத்தை நீ என்னை இங்கிருந்து போக சொல்கிறாயே என்று அலட்சியமாக பேசினாள். அப்படியானால் நீ தேவ கன்னிகைதான், சந்தேகமே இல்லை. பூலோகத்தில் இத்தகைய லட்சணம் உள்ள பெண்ணை நான் பார்த்ததே இல்லை. சரி, இருக்கட்டும். தேவதையான உன்னை பூமியில் பிறந்த நான் அடைய முடியாதா? உன்னை அடையும் தகுதிதான் எனக்கு இல்லையா என்றான். அவளுடைய பெயர் கங்கா. அகபாவத்தின் காரணமாக பூமியில் ஒரு மனிதனிடம் காலம் கழிக்க வேண்டும் என்ற சாபம் பெற்றவள். அதற்கு இவன் சரியான ஆள்தான், அழகாகவும் இருக்கிறான், மன்னனாகவும் விளங்குகிறான். தன் வினை பயனை இவனிடமே அனுபவிப்போம் என மனதிற்குள் நினைத்து கொண்டாள். அன்பனே, என்னுடைய பெயர் கங்கா. நானும் ஓடும் இந்த நதி. நதிகள் பெண்ணுருவமாக இருப்பதை நீர் அறிந்திருப்பீர். ஒரு சாபத்தால் நான் இந்த பூமிக்கு வந்தேன் என்றாள். கங்காதேவி பேசும் அழகை ரசித்து கொண்டிருந்தான் சந்தானு. பெண்ணே, இப்படிப்பட்ட ஒரு அழகு கன்னியை நான் பார்த்ததே இல்லை. நான் இந்த பூ உலகில் மிக சிறந்த அரசன். உன்னை மணந்து கொள்ளும் தகுதி எனக்கு இருக்கிறது. நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை, நீ எனக்கு வேண்டும். என்னை திருமணம் செய்து கொள்வாயா என்று கேட்டான். அதை கேட்டு வெக்கப்பட்ட கங்காதேவி தலைகுனிந்து நின்றாள். மௌனமாக நின்ற கங்காதேவியின் மௌனத்தை கலைப்பது போன்று, பெண்ணே, என்னுடைய நாடும் என் செல்வமும் எனது உயிரையும் உனக்கு அர்ப்பணிக்கிறேன். எனது வேண்டுகோளை ஏற்றுக்கொள்வாயாக என்று வேண்டினான். அதற்கு கங்காதேவி, மன்னா, உன் வேண்டுதலுக்கு இணங்க மனைவியாகிறேன். ஆனால் நீயோ அல்லது வேறு யாரோ என்னை பற்றிய விவரங்களை தெரிந்து கொள்ள முயற்சிக்க கூடாது. அதே போன்று நல்லதோ கெட்டதோ நான் எதை செய்தாலும் அதை தடுக்கவும் கூடாது.
மேலும் எக்காரணத்தை கொண்டும் என்னிடம் கோபம் கொள்ளக்கூடாது. காரணமில்லாத வார்த்தைகளை என்னிடம் பேசவும் கூடாது. இவ்விதமான என்னுடைய உடன்பாடுகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பதாக இருந்தால் உன் மனைவியாக இருக்க சம்மதிக்கிறேன் என்று கேட்டாள் கங்காதேவி. அவள் அழகில் மயங்கி போயிருந்த சாந்தான மன்னனுக்கு இவற்றை ஏற்பதா வேண்டாமா என்ற குழப்பம் இருந்தாலும் பெண்ணாசையால் பிடியில் சிக்கியிருந்தான் அவன். சரி என சம்மதித்தான். மகாபாரதத்தின் துவக்கமே மனித இனத்திற்கு பாடம் கற்பிக்கும் விதமாக இருப்பதை கவனியுங்கள். பெண்ணாசையால் ஒருவன் அடிமையாக கூடாது. அப்படி அடிமையாகிவிட்டால் அவன் படப்போகும் துன்பங்களுக்கு அளவு இருக்காது. இதே சாந்தானு அவன் அழிவின் முதற்கட்டத்தில் அடி எடுத்து வைக்கப் போகிறான். உலகிலேயே சிறந்த அழகியை அனுபவிப்பதில் மட்டுமே சுகம் கண்ட சாந்தானு ராஜ்ய விஷயங்களை கூட மறந்துவிட்டான். எல்லாம் கங்காதேவி இஷ்டப்படியே நடந்தது. இந்த நிலையில் கங்காதேவி கர்ப்பமானாள். சாந்தானுக்கு தாங்க முடியாத மகிழ்ச்சி. அவளை கண்ணை போல் பாதுகாத்தான். அவளது உடல்களை அதிரக்கூடாது என்பதற்காக மலர்களை பரப்பி அதன் மேல் நடக்க வைத்தான். பிரசவ நாளும் வந்தது. கங்கா அழகான ஆண் குழந்தையை பெற்றாள். அஸ்தினாபுரத்தை ஆள ஆண் வாரிசு பிறந்துவிட்டது என மகிழ்வு கொண்டான் சாந்தானு. குழந்தையை காணும் ஆவலில் அஸ்தினாபுரத்திற்கு சந்தானம் சென்றான். அங்கே கங்காதேவியை காணவில்லை. குழந்தையுடன் அவள் நதிக்கரைக்கு சென்று இருப்பதாக பணிப்பெண்கள் கூறினார்கள். அங்கே ஏன் போனாள் என்றான் கேள்விக்குறியுடன் அங்கே சென்றான். கங்காதேவி பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த குழந்தையை நதியில் வீசி எறிந்தாள். இதை கண்ட சாந்தானு வருத்தமுற்றான். அதுவரை இனிய மொழி பேசும் கிளியாக சாந்தமே வடிவமாக திகழ்ந்த கங்கா இப்போது அரக்கியாக தெரிந்தாள். ஆம், பெற்ற குழந்தையை ஆற்றில் வீசி எறிந்தவளை என்ன சொல்வது? ஆத்திரத்தில் விளிம்பிற்கு போன சாந்தானுவிடம் அவன் மனது பேசியது. சாந்தானு நில், நீ காமம் வாய்ப்பட்டு இவளை மணந்தாய். இவள் தன்னை மணக்கும் முன் தன் என்ன செய்தாலும் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு கொடூரமான செயலாக இருந்தாலும் சரி என சொன்னாள் அல்லவா? இப்போது எந்த முகத்தை வைத்து கொண்டு கேட்கப் போகிறாய் என்றது. சாந்தான சூழ்நிலை கைதியாக நின்றான். எதுவும் பேசாமல் திரும்பிய அவன் சில நாட்களில் அனைத்தையும் மறந்தான். மீண்டும் கங்காவின் பிடியில் சிக்கினான். இரக்கமற்ற கங்காதேவி கொடூர செயலால் அத்துடன் நிற்கவில்லை. அடுத்தடுத்த தன் பெற்றெடுத்த மற்ற ஆறு குழந்தைகளையும் அப்படியே நதியில் போட்டுவிட்டு வந்து கொண்டிருந்தாள். அவளை கேள்வி கேட்க முடியாமல் தவித்த சாந்தானு எட்டாவது ஆண் குழந்தை பிறந்ததும் கங்கா அதை தூக்கி கொண்டு கங்கை நதிக்கு போவதை பார்த்து, கங்கா நில், ஆற்றில் குழந்தையை வீச செல்லாதே. ஏன் இப்படி பிறந்த குழந்தைகளை எல்லாம் நதியில் வீசிக்கொண்டு வருகிறாய்? நீ பிள்ளைகளை பெற்ற தாயா இல்லை பேயா? யார் நீ? சொல், எதற்காக குழந்தைகளை கொன்றாய்? ஏன் இந்த எட்டாவது குழந்தையும் கொல்ல பார்க்கிறாய்? இந்த குழந்தையை ஒருபோதும் நான் கொல்ல விட மாட்டேன் என்று கூறி அவளை தடுத்து நிறுத்தினான். இதை கேட்ட கங்காவின் கண்கள் கோவப்பழமாக சிவந்தது. மன்னா, நன்றாக இருக்கிறது நீ கேட்பது. நீர் என்னிடம் கூறிய வாக்குறுதியை மறந்துவிட்டனல்ல?
ஏழு குழந்தைகளை கொல்லும் வரை ஏன் இப்படி செய்தாய் என கேட்காத நீ இப்போது கேள்வி கேட்கிறாயே. பெற்ற பிள்ளையை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தை விட காமமே உன் மனதில் நிரம்பி நின்றது. அப்போது கேளாதவன் இப்போது கேள்வி கேட்கும் உரிமை எப்படி எடுத்துக்கொண்டாய்? நான் ஒரு சில காரணங்களால் இப்படி குழந்தைகளை கொல்கிறேன். அதை கேட்டால் நீ இதைவிட அதிர்ச்சி அடைவாய். நான் தேவலோகத்து கங்காதேவி என்று சொல்லி தன் கதையை ஆரம்பித்தாள். மன்னா, கங்காவான நான் ஒரு முறை பிரம்மலோகம் சென்றேன். அங்கே பல தேவர்களும் இருந்தனர். அங்கிருந்து வாயு பகவான் தேவர்களின் மனம் உறுதியை சோதிப்பதற்கான ஒரு சோதனை செய்தான். என்னுடைய மார்பு தெரியும்படியாக ஆடையை காற்றடித்து பறக்க விட்டான். ஆசாபாசத்திற்கு அற்பட்ட தேவர்கள் அனைவரும் கண்களை மூடிக்கொண்டனர். ஆனால் வருணன் மட்டும் என் அங்கங்களை ரசித்தான். இதனால் அங்கிருந்த பிரம்மன் கடும் கோபம் அடைந்தார். ஏ வருணா, ஒரு பெண்ணை அவள் அறியாமல் ரசித்த நீ பூமியிலே மானிடராக பிறப்பாய் என சாபம் கொடுத்தார். என்னை பார்த்த அந்த சூழ்நிலையிலும் ஒரு பெண் தன் மானத்தை காக்க முயன்றிருக்க வேண்டும். காற்றடித்த வேளையில் நீ அதை செய்ய தவறிவிட்டாய். நீயும் ஆண்மகனின் மனம் பேதலிக்கு காரணமாக இருந்தாய். எனவே நீயும் பூமியில் மனுஷியாக பிறப்பாய். இந்த வருணனுக்கு வாக்கப்பட்டு சாப விமோசனம் காலம் வரை வாழ்ந்து இங்கே மீண்டும் வருவாய் என்றார். நான் மிகுந்த கவலையோடு பூலோகம் நோக்கி வந்து கொண்டிருந்தேன். அப்போது எட்டு திசைகளிலும் காவலர்களான அஷ்டவசுக்கள் என் எதிரே வந்தனர். அவர்களுள் பிரபாஷன் என்பவன் ஒருவன். அவர்களும் கவலை பொங்கும் முகத்துடன் காட்சியளித்தனர். கவலைக்கான காரணத்தை நான் கேட்டேன். தாயே, இந்த பிரபாசன் தன் மனைவியின் மீது மிகுந்த மோகம் கொண்டு அவள் சொன்னதையெல்லாம் நான் செய்தேன். அவள் பேராசக்காரி, நினைத்ததையெல்லாம் அடைய விருப்பம் உள்ளவள். வசிஷ்டரின் ஆசிரமத்தில் காமதேனு என்ற பசு இருந்தது. அந்த பசுவை பிடித்து வந்து தன்னிடம் தரும்படி கணவனிடம் அவள் சொன்னாள். இவனும் அவள் மீது உள்ள ஆசையால் பசுவை திருட ஏற்பாடு செய்தான். அவனை கண்டிக்க வேண்டிய நாங்கள் நண்பன் என்ற முறையில் அவனுக்கு துணை போனோம். நாங்கள் ஆசிரமத்திற்குள் புகுந்து காமதேனுவை திருடினோம். அவர் கோபமடைந்த நாங்கள் பூமியில் மானிடர்களாக பிறக்க சாபமிட்டார். எங்களுக்கான சாப விமோசனம் பற்றி கேட்டோம். அதற்கு அவர், நீங்கள் பூமியில் பிறந்தவுடன் இறந்து விட்டால் நீங்கள் மீண்டும் திசை காவலர்களாக பதவியால் பெறலாம் என்று சொன்னார். அதனால் பிறக்கவும் எங்களை உடனே கொல்ல மனதுடைய தாயை தேடி கொண்டிருக்கிறோம். நீங்கள் எங்கே செல்கிறீர்கள் என கேட்டனர். நானும் என் பாவம் பற்றி அவர்களிடம் சொல்லி அவர்களிடம் இரக்கம் கொண்டு, குழந்தைகளே, வருண பகவான் பூமியில் சாந்தானு என்ற மன்னனாக பிறப்பான். நான் அவனது மனைவியாவேன். உங்களை என் வயிற்றில் பிரசவிக்கிறேன். பிறந்த உடனே உங்களை ஆற்றில் வீசிக்கொன்று உங்கள் பதவியை உடனடியாக உங்களுக்கு கிடைக்க செய்கிறேன் என்றேன். அதன்படிதான் எனக்கு பிறந்த ஏழு குழந்தைகளும் கொன்றேன். மனைவியின் மோகத்தில் சிக்கிய பிரபாஷனே இந்த எட்டாவது குழந்தை.
வசிஷ்டரின் சாபப்படி இவன் இந்த பூமியில் பெண்ணாசையே இல்லாமல் வாழ்வான். உலகம் முழுவதும் இவனது புகழ் நிலைத்திருக்கும் என்றாள். கங்கா, நம் ஏழு குழந்தைகளும் இறந்து விட்டார்கள். இவனும் பெண்ணாசை இல்லாமல் இருந்தால் சந்திரகுலம் எப்படி விருத்தியடையும்? என்னோடு என் குலமும் அழிந்துவிடுமே. நாம் இன்னும் குழந்தைகளை பெறுவோம். பின்பு இருவரும் தேவலோகம் செல்வோம் என்றார். கங்கா விரக்தியாக சிரித்தாள். மன்னா, நீ என் நிபந்தனையை மீறி கேள்வி கேட்டாய். எப்போது கேள்வி கேட்கிறாயோ அப்போது நான் உன் பிரிய வேண்டும் என்று சொல்லித்தானே உன்னை திருமணம் செய்து கொண்டேன். இனி உன்னோடு நான் வாழ மாட்டேன். உங்கள் மகன் வாலிபனான பிறகு உங்களிடம் ஒப்படைக்கிறேன் என்று கூறி சட்டென எட்டாவது குழந்தையுடன் மறைந்தாள். கங்காவின் நினைவில் சாந்தானு மூழ்கி கிடந்தான். அவள் எப்போது வருவாள் என காத்திருந்தான். கங்காதேவிக்கு முன்னதாக அவன் சில பெண்களை திருமணம் செய்திருந்தான். ஆனால் அவர்களால் அவனை தன் வசப்படுத்த முடியவில்லை. வேட்டைக்கு போய் அதில் தன் மனதை திரும்ப முயன்றான். அப்பப்ப கங்கைக்கரைக்கு போய் தன் மனைவி வரமாட்டாளா என காத்து கிடப்பான். ஆண்டுகள் பல கடந்தன. ஒரு நாள் கங்கை கரையில் நின்றபோது கங்கையில் வில் ஏந்திய வாலிபன் ஒருவனை பார்த்தான். பார்த்தவுடனே அவன் தன் மகன்தான் என்பதை உள்ளுணர்வால் புரிந்து கொண்டான். அவனை நோக்கி ஓடி வந்தான். அந்த வாலிபன் சாந்தானு மீது மோகனாஸ்திரத்தை எய்தினான். சாந்தானு தன் தந்தை என்பதை அவன் அறிந்திருக்கவில்லை. சாந்தானு மயக்கமடைந்து கீழே விழுந்தான். அவன் மீது இரக்கம் கொண்ட கங்கா கரைக்கு வந்தாள். அவள் தலையை அன்போடு வருடினாள். தன் மகனிடம் இவர்தான் உன் தந்தை என்றாள். அவள் கைப்பட்டதுமே அவன் எழுந்தான். அவனை அன்போடு தழுவிக்கொண்ட கங்கா, அரசே, நான் இன்று தேவலோகம் கிளம்புகிறேன். உங்களிடம் சொன்னபடி உங்கள் மகனை ஒப்படைத்து விட்டேன். இவன் பெயர் தேவவிரதன். பரசுராமரின் அருளால் அவரது ஆயுதங்களை பெற்றவன். சிறந்த வீரன். இவனுடன் சேர்ந்து இனி நீங்கள் நாட்டை ஆளலாம் என்று சொல்லிவிட்டு அவன் பதிலுக்கு காத்திராமல் நதியில் சென்று மறைந்தாள். தேவவிரதனை பிற்காலத்தில் பீஷ்மர் என்று அழைக்கப்பட்டார்.